வணக்கம். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு திடீரென அமெரிக்கா புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின்.
எதற்காக
எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது அமெரிக்கா செல்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டை பொருளாதார ரீதியாக நம்பர் ஒன் இடத்திற்கு கொண்டு வருவதே தனது இலக்கு என்று இலக்கு நிர்ணயம் செய்து செயல்பட்டு வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக தமிழ்நாட்டை மாற்றுவதே தனது இலக்கு என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார்.
அதற்கேற்றாற்போல்
அதற்கேற்றாற்போல் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வந்தார்.
அந்த வகையில்
வகையில் சமீபத்தில் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அடுத்தபடியாக அமெரிக்கா செல்வார் என்று கூறப்பட்டு வந்தது.
இதற்கிடையே
இதற்கிடையே லோக்சபா தேர்தல் வந்ததால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லோக்சபா தேர்தலில் முழு கவனத்தை செலுத்தியிருந்தார்.
பின்னர்
பின்னர் லோக்சபா தேர்தல் முடிந்த கையோடு தற்போது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரும் நடைபெற்று வருகிறது.
இதனால்
ஆனால் இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
இந்த நிலையில்
நிலையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தொழில்துறை மானிய கோரிக்கை விவாதத்தில் நேற்று பதிலுரையாற்றிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் mk Stalin அவர்கள் விரைவில் அமெரிக்கா செல்ல உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
முதலமைச்சர் அதாவது
அதாவது அமெரிக்காவில் தொழில் முதலீட்டாளர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திக்க இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார்.
இதன் மூலம்
தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருப்பது உறுதியாகியுள்ளது.
ஆனால்
ஆனால் எப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அமெரிக்க பயணம் என்ற தேதி வெளியிடப்படவில்லை.
தற்போது
தற்போது சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்தபடியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரவுள்ளது.
இதனால்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆகஸ்ட் மாதத்தில் அமெரிக்கா செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சமீபத்தில்
சமீபத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிங்கப்பூர், ஜப்பான், ஸ்பெயின் நாடுகளுக்கு சென்றதன் விளைவாக பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடு கிடைத்துள்ளது.
இந்த நிலையில்
தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமெரிக்க பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அமெரிக்க பயணத்திற்கு முன்னதாக அமைச்சரவையில் சில மாற்றங்கள் செய்யப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
விக்கிரவாண்டி
இடைத்தேர்தல் முடிந்த கையோடு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக வெளியாகி இருக்கக்கூடிய இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.